சகலகலா வல்லவர்களாக இருந்தாலும் சாதுவை போலவே காட்சியளிக்கும் கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரர்கள் தெய்வீக வழிபாடுகளில் சிறந்தவர்களாகவும் ஆச்சார சீலர்களாகவும் நீதி நேர்மை பண்பு பண்புகளுடன் கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எக்காரியங்களிலும் எவ்வித தொழிலும் அவர்கள் ஞானத்தை பெற்றிருப்பார்கள். சமூக சேவைகள் செய்ய பிரியம் கொண்டவர்களாகவும் தங்களது பிற்காலத்தில் செல்வத்துடனும் செல்வாக்குடனும் சிறப்புடன் விளங்குவார்கள். தான தர்மங்கள் செய்வதிலும் தன் நிலையை மறந்து பிறருக்கு உபகாரங்கள் செய்வதையும் லட்சியமாக கொண்டிருப்பார்கள். பொறுமை குணங்களுடன் தங்களது மெதுவான சுபாவத்துடன் அன்பு கலந்த பேச்சுக்களாலும் எதிர்காலத்தில் சிறப்பை பெறுவார்கள். எடுத்த காரியம் முடியும் வரை அதற்காக பாடுபடும் குணமுடைய கன்னிராசி நேயர்கள் மன வருத்தத்தை தாங்குவதிலும் உறுதியாக இருந்தால் வெற்றி மாலை எப்போதும் உங்களுக்கு. தன்னுடைய நேரத்தை ஆக்கப்பூர்வமாக செலவழிப்பதில் கவனமாக இருப்பார்கள். புதனை தன் ராசிநாதனாக கொண்ட இவர்கள் தங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும் இடங்களில் நன்கு பராமரிப்பார்கள். செய்யும் வழியில் நேர்த்தியையும் அதற்காக வழிமுறையையும் பின்பற்றுவதில் இவர்கள் வல்லவர்கள். பிரச்சனைகள் வருகையில் உணர்ச்சி உணர்ச்சிகளின் அடிப்படையில் முடிவெடுப்பதை தவிர்த்து சற்று நடைமுறை தீர்வுகளை கையாண்டால் செய்யும் வேலைகள் தேங்காமல் இருப்பதோடு உங்கள் உழைப்புக்குரிய பலனும் தகுந்த நேரத்தில் கிட்டும். ஐந்து ஏழு இரண்டாயிரத்து பதினைந்து முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் உங்கள் வாழ்வில் சில மாற்றங்களையும் கூடுதல் பண தேவைகளையும் உருவாக்கும். சிலர் கடன் பெற்று புதிய வீடு வாகனம் வாங்குவர். பூர்வீக சொத்தில் சுமாரான வருமானம் உண்டு. உடல்நிலை சுமாராக இருக்கும். வடகிழக்கு விவகாரங்களில் சமரச தீர்வு கிடைக்க வாய்ப்புண்டு. கணவன் மனைவி தங்களுக்குள் கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதத்தில் ஈடுபடுவர். தொழிற்சார்ந்த வகையில் இலக்கை அடையக்கூடும் முயற்சி தேவை தேவைப்படும். மன அமைதியை பாதுகாக்க தியானம், தெய்வ வழிபாடு ஆகியவை உதவும். தாய் வழி உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் பிணக்குகள் நீங்கி புதிய விதமான உறவுகள் நீடிக்கும். பணியாளர்களை அனுசரித்து சென்றால் ஓரளவு நற்பலன்கள் உண்டு. அரசு தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் பணியில் ஏற்படும் குளறுபடிகளை சரி செய்ய காலதாமதம் ஏற்படும். சலுகைகளை அவ்வளவு எளிதில் பெற இயலாது. வேலைப்பளு இப்போதிருப்பதை விட இன்னும் கூடும். தூங்கச் செல்லும் முன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு படுக்கச் செல்லவும். தேவையற்ற வீண் குழப்பங்கள் கற்பனைகள் வேண்டாம். தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு ஓரளவு கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் உடல் ஆரோக்கியம் மிக அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு மனதில் புதுத்தெம்பு பிறக்கும். எதிர்பார்த்த தொழில்களை வியாபாரம் வெற்றிகள் தொடரும். சர்ப்ப கிரகங்களான ராகு ஜென்ம ராசியிலும் கேது ஏழாம் இடத்தில் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகும். உற்றார் உறவினரிடையே பகைமை ஏற்படும். சில வீண் பிரச்சனைகள் மன நிம்மதி குறைவுகள் உண்டாகும்.